தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். அஇஅதிமுக நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளில் 65வது வட்டக்கழக அலுவலகத்தில் மாலை அணிவித்து இந்நாளில் புரட்சி தலைவர் MGR அவர்களை போற்றி வணங்கி மரியாதை செலுத்திய தருணம். இந்நிகழ்வில் 65வது வட்டக்கழக செயலாளர் செல்வராஜ் என்னும் ஆறுமுகம், அவைத்தலைவர் கே பேச்சிமுத்து, பகுதி MGR இளைஞரணி செயலாளர் சுகுணேஸ்வரன், வார்டு துணை செயலாளர் ஆர் மணி, இணை செயலாளர் ஸ்ரீதேவி, 65A அவைத்தலைவர் சேகர், அம்மா பேரவை துணைத் தலைவர் சந்தோஷ், பிரதிநிதி குப்புராஜ், அமுல்ராஜ், மேஸ்திரி அருள் பாலாஜி, வி பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.